பிள்ளையார் வணக்கம் எளிதில் எல்லா வெற்றிகளையும் அளிக்கும் என்று கேள்விப்பட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் பிள்ளையார் இல்லை. கோயில் பிள்ளையாருக்கே பூசை செய்வது என்று முடிவு கட்டினேன். ஒரு நாள் தண்ணீர் ஊற்றும்போது பிள்ளையார் சிலையை பார்த்தேன். அதில் செதில் செதிலாக அழுக்கு ஒட்டி கொண்டிருந்தது. அது பிள்ளையாருக்கு வலிக்கும் போல் தோன்றியது.
அடடா, பிள்ளையார் மேல செதில் செதிலா அழுக்கு ஒட்டியிருக்கே, பிள்ளையாருக்கு வலிக்கும்ல.
கதவை சாத்திவிட்டு ஒரு கொட்டாங்குச்சி ஓடு கொண்டு பருக் பருக்கென்று சுரண்டி கொண்டிருந்தேன். இதை வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர்,
யாரப்பா அது உள்ளே? உள்ளே என்ன சத்தம்? என்ன செய்கிறாய்?
ஐயா, நான் தாங்க பிள்ளையாரை தேய்ச்சி கழுவிக்கிட்டு இருந்தேன்.
கொட்டாங்குச்சி எடுத்து பிள்ளையாரை சுரண்டுகிறாயே, அறிவு கெட்டவனே!
ஐயோ, பிள்ளையாருக்கு அபச்சாரம் செய்து விட்டேனே.
பிள்ளையாருக்கு அபச்சாரம் செய்து விட்டேனே என்று எனது பிஞ்சு உள்ளம் மிகவும் வருந்தியது. பதினாறு வயது முதல் தொடங்கி நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் காண முனைந்தேன்.